Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். வேலைகள் ஆரம்பமாகிவிட்டது. இப்பொழுது நேரம் சரியாக இரண்டு மணி ஒரு நிமிடம். நான் இப்போ எங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதினா கலீஃபா நார்த்துக்கு. அங்கே நம்ம மலையாளி அம்மாவுடைய பிரதர் வீடு இருக்குது, அவங்களுடைய மதர் வீடு இருக்குது. அங்கே தான் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ என்கிட்ட வந்து இந்த இருக்கு பாருங்கள், இரநூறு ரியால் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இரநூறு ரியாலில் வந்து போயிட்டு சில்லறை மாற்றிட்டு வர சொல்லியிருக்காங்க. சில்லறைனா வெறும் ரெண்டு நூறு மட்டும் மாற்றிக்கோ, ரொம்பலாம் மாற்றிடாத அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. மியா மியா அப்படி சொன்னாங்க. என்னது மியா மியா அதை மாற்றிட்டு இப்போ பெட்ரோல் அடிக்கணும். பெட்ரோல் அடிக்கிறதுக்கு இப்போ போகணும் வண்டி எடுத்துக்கிட்டு. இந்த இந்த கடையில் போயிட்டு கூட நம்ம வாங்கிக்கலாம். இங்கே இங்கே தானே இருந்துச்சு, போய் வாங்கிட்டு வருவோம். அடுத்த இப்போ நான் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு இரநூறு ரியாலுக்கு சில்லறை கேட்டேன். அங்கே நூறு ரியால் இல்லையாமா, அதனால் நாலு ஐம்பது ரியாலை தூக்கி தந்துட்டார் நம்ம கையில். கொண்டு போயிட்டு இப்போ வண்டிக்கு அப்படியே பெட்ரோலையும் அடித்து ஃபில் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது டேங்கு. அதாவது எப்படின்னாக்கா, இப்போ நம்ம வந்து வண்டிக்கு வந்து டேங்க் ஃபுல் பண்ணுறோம் இல்லையா, டேங்க் ஃபுல் பண்ணும்போது அதாவது கம்பெனியிலேருந்து ஒரு இது ஒன்று வச்சுருப்பாங்க. எப்படின்னாக்கா, அந்த வண்டியை மேனுஃபேக்சர் பண்ணும்போது பெட்ரோல் வந்து நமக்கு வந்து அந்த அந்த லிமிட் இருக்குது. அந்த லிமிட் வந்தோடனே இங்கே கன்று வந்து ஸ்டாப் ஆகிரும், சரிங்களா? அந்த இதில் வச்சு நம்ம பெட்ரோல் அடித்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வண்டி சேஃபு. ஸோ வண்டிக்கு வந்து நிமிர நிமிர வந்து பெட்ரோல் இருக்காது. நிமிர நிமிரனா ரொம்ப ஃபுல்லாக அது ஒரு லிமிட் இருக்குதுல்ல, நம்ம அந்த லிமிட்டுக்கு மேலே நம்ம அடித்தோம்னு வைங்களேன், சரி இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சிலவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த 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 கண்ணை வந்து வச்சுருவாங்க. வச்சுட்டு அது ஃபுல்லாகிரும். ஃபுல்லானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேற்கொண்டு ஒரு ரெண்டு மூணு லிட்டருக்கிட்ட போடுவாங்க. அப்படி போடவே கூடாது. ஏன்னா இந்த வெயில் டயத்தில் அது ரொம்ப கஷ்டம். எதுக்காக வேண்டி நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு மீண்டும் ஃபில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ கத்தாரில் வந்து பார்த்திங்கன்னா, கத்தாருன்னு கிடையாது, பொதுவாக வந்து கல்ஃப் கண்ட்ரியில் வந்து இந்த வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அப்போது அந்த டேங்கில் வந்து ஃபுல்லாக பெட்ரோல் வந்து கேப் விடாத அளவுக்கு வந்து பெட்ரோல் அடித்து வச்சிட்டோம்னு வைங்களேன். ஏற்கனவே பெட்ரோலே சூடு, பயங்கர ஹீட்டாக இருக்குது. ஸோ இதுவும் டேங்க்லையும் எந்த ஒரு ஸ்பேஸ் எதுவும் இல்லாத நேரத்தில் வந்து ஃபயர் ஆகிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஃபயர் ஆகிறதுக்கு ரொம்ப இதுனா ஃபயர் ஆயிரும் கண்டிப்பாக. அதனால் வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நானும் இப்போ வந்துட்டேன். இப்போது இது மட்டும் கிடையாது, இன்னொரு வேலையும் ஒன்று இருக்குது. எங்கேனாக்கா நேற்று நான் போனேன் இல்லையா, அங்கே தான் வந்து இப்போ போகிறாங்க. இப்போ அவங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அயன் காலேஜுக்கு போகிறாங்க. அயன் காலேஜில் போயிட்டு அப்படியே அங்கே மவுத்து விசாரிச்சுட்டு அப்படியே வருவாங்க கைஸ். நான் வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணுறேன்.
பார்க்கிங் தான் வந்து கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. இந்தா இதில் நம்ம போடுவோமே பார்க்கிங்கு. ஸோ கைஸ், இப்போ நான் வந்து நேற்று நைட்டு வந்தேன் இல்லையா, அந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? இது வந்து ஒரு மஜ்லிஸு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாமே வண்டி தாங்க. இது ஃபுல்லாக வண்டியாக தான் இருந்துச்சு. இப்போ இது வந்து நம்ம வண்டி இந்த நிற்கிது பாருங்க. இது ஃபுல்லாமே அன்றைக்கி இங்கே வந்த வண்டி தான். பட் வீடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த அங்கே இருக்குது வீடு. நேற்று ஃபுல் டிராஃபிக், ரோடே வந்து ஃபுல்லாக க்ளோஸ்னால் அப்புறம் பார்த்துக்கங்களேன். இந்த பக்கம் வண்டி, அங்கே வண்டி, அங்கே வண்டி, இந்த சைடு கேப்பே இல்லை. அந்த அளவுக்கு வந்து வண்டிகள்லாம் வந்துருந்துச்சு. இங்கே வந்து அப்படித்தான், என்ன பண்ணுறது. என்னை வந்து இங்கே வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் முதலாளி அம்மா, முதலாளி அம்மாவுடைய சிஸ்டரு, அவங்க பசங்க, பசங்களுடைய ஃப்ரெண்டு எல்லோரும் வந்து இங்கே வந்திருக்காங்க மௌத்து விசாரிக்கிறதுக்கு. அப்படியே கொஞ்சம் குர்ஆன் இதெல்லாம் ஓதிட்டு வீட்டில் அப்படியே வருவாங்க. இந்த வீடு கிடையாது, அந்த பக்கத்தில் இருக்குது வீடு. நான் வந்து இப்போ வெயிட் பண்ணுறேன். இப்போது எங்கள் முதலாளி அம்மாவுடைய தங்கச்சி வந்துடுவாங்க. அவங்கள கொண்டு போயிட்டு வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு, நீ வீட்டுக்கு போயிரு, ஆறு மணிக்கு நீ இங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. முதலாளியம்மா வந்ததுன்னு தான் வந்தாங்க, அடி வெளுத்து வாங்குறாங்க போங்க வேலையை. அதான் சொல்கிறேன்ல, கொடுத்தாலும் அந்த அளவுக்கு கொடுப்பாங்க, கொடுக்கலைனாலும் சுத்தமாக கொடுக்க மாட்டாங்க. நான் எங்கள் முதலாளி அம்மாவுடைய தங்கச்சியை பிக்கப் பண்ணி நேராக கொண்டு வந்து அவங்க வீட்டில் இறக்கி விட்டாச்சு. அவங்க வீட்டுனா எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டில் வந்து இறக்கி விட்டாச்சு. இவங்க என்னய்யா என்னையா பண்ணுறீங்க, பார்க்காம வர்றீங்க? இங்கே ஒரு ஹாட் சுலைமானில் வந்து ஒரு டீயை வாங்கலான்னு பார்த்தாக்கா ம் எல்லா பக்கமும் அணை கட்டி போய் வச்சுருக்காங்க. என்ன செய்ய, எங்கிட்டுமே போக முடியல கைஸ். ஐயோ ஐயோ, டீ எங்கேயுமே வாங்க முடியாது உடைய, என்ன பண்ணுறது? ம் சரி, அவங்கள வந்து இப்போ மதன கலிஃபா நார்த்தில் கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு இப்போ நான் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு டீயை வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாட் சுலைமானிக்கு வந்தாக்கா வண்டியை ஃபுல்லாக பார்க்கிங் பண்ணி வச்சுட்டு நம்மளை நகர முடியாத அளவுக்கு வச்சுட்டு போயிட்டாங்க. நீங்கள் என்ன சார், நடந்து போங்க சார்.
அதோட இப்போ யூட்டர்ன் எடுத்து திருப்பி யூட்டர்ன் எடுத்து இப்போ திருப்பி யூட்டர்ன் எடுத்து இப்போ போகிற போ போகிறாங்க வீட்டுக்கு. என்ன கொடுமைன்னு பார்த்தீங்களா? ம் என்ன செய்ய, தூக்கம் ஒரு பக்கத்தில் கண்ணை அப்படியே போட்டு சொக்கு சொக்குன்னு சொக்கி அள்ளுது. ஏன்னா நைட்டு ரெண்டரைக்கு தான் வந்தது, காலையில் நேரத்தோட எந்திரிச்சது, வண்டி கழுகுனது, வீடு இது அது அதெல்லாம் ரூமு கீமு எல்லாத்தையும் போட்டு சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணி அதெல்லாம் வச்சு இது பண்ணி பப்பப்பப்பப்பப்பப்பப்பா ஏகப்பட்ட வேலைப்பா. போவோம் கரக்கு இல்லையாவது போயிட்டு ஒரு டீயை குடிப்போம், வேறு வழி இல்லை. தாள் செய்ய சாசித்தா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. இப்போ மணி எத்தனை தெரியுமாங்க? கரெக்டாக ஏழு ஐம்பது ஆகுது. சரியா? அப்போ நான் வந்து ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னமும் அங்கேருந்து ஃபோனும் வரல. நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு அப்படியே இருக்கிறேன் கேஸ். இதுதான் நமக்கு வந்து என்னென்னா, ஆறு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஆறு மணிக்கு கரெக்டாக அங்கே போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருவோம். ஆனால் நம்ம நினச்சி வர்றது ஒன்றா இருக்கு, இங்கே நடக்கிறது ரெண்டாக இருக்குது. இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, ரொம்ப வந்து நம்ம யோசிக்கக்கூடாது, ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது. இருக்கிற இருக்கிற வரைக்கும் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதில் என்ன ஒன்று அப்படின்னாக்கா, இந்த வெயில் டயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா அப்படியே வந்து தீயா திக்கு திக்கு திக்குன்னு எரியும். அதுதான் ஒன்று, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வெயிட் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் ஒரு டீ கடை, பார்க்கிங்கு, அதுக்கப்புறம் வேறு என்னது தண்ணி, இது மட்டும் இருந்தால் போதும் ஒரு டிரைவருக்கு. எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு டீ குடிக்கணும்னு தோணும், அப்போ போய் ஒரு டீயை குடிச்சிக்கலாம். இப்போ தண்ணி தா தண்ணி தாகம் எடுக்கும், ஒரு தண்ணியை குடிச்சிக்கிறலாம். இப்போ பார்க்கிங்கு, வண்டியை வந்து அழகாக ஒரு பார்க்கிங் பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு எந்த ஒரு டென்ஷன் எதுவும் இருக்காது பாருங்கள். ஸோ அதனால் வந்து அப்படி ஒரு இது இருக்குது. இப்படி தான் நம்ம இது போய்கிட்டு இருக்குது இது வரைக்கும். இனிமேல் எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியலை. ஆமாம், சரி ஓகே பார்ப்போம். எத்தனை மணிக்கு வராங்கன்னு, எட்டு மணிக்கு வர்றாங்களா இல்லை ஒம்பது மணிக்கு வராங்களான்னு தெரியலை. இதுக்கு அங்கேயே சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம வாடகையில் உட்காந்துருந்து வீட்டில் உட்காந்துருந்துட்டு அழகாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே வரலாம். ஆனால் பண்ணிட்டாங்க. சரி ஓகே ரைட்டு, புலம்பக்கூடாது. புலம்ப வைக்கிறாங்க கைஸ், புலம்ப வைக்கிறாங்க பாருங்கள். நானும் எவ்வளோ நேரம் தான் வண்டிக்குள்ளே உட்கார முடியும்? ஏன் வேர்க்க ஆரம்பிக்குது. வண்டியவும் ஆன் பண்ணக்கூடாது. கிளாஸ் இறக்கி விட்டோம்னாக்கா இல்லை வண்டிக்குள்ளே இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் கூலிங்கு அப்படியே சுத்தமாக வெளில போயிடும். அப்படியே வெளியில் கொஞ்சம் நேரம் அப்படியே வட நடந்து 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 அதுக்கப்புறம் கால் வலிக்கும் போது கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துக்கிறேன்னு இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து வெளியில் இறங்க போகிறேன். வெளியில் இறங்கி கொஞ்சம் நேரம் அப்படியே நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இறங்கி நடப்போமா கொஞ்சம்.
இப்போ மணி கரெக்டாக ஒம்பது மணிங்க. எத்தனை மணிக்கு நான் வந்து ஆறு மணிக்கு இங்கே வந்தேங்க. இப்போ ஒம்பது மணி, மூணு மணி நேரம் ஆச்சு. தால் சித்தா இந்த வாஜி மஜூத் மின்னி அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து இருக்கிறேன் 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 இருக்கிறேன். மூணு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணாங்க. மூணு பேர் உள்ளே போயிருந்தாங்க, ஒரு ஆள் கூட நான் வெளியில் வரலை. என்ன பண்ணுறதுன்னு நானும் முழிச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னென்னா மூணு மணி நேரம் ஆச்சு, நமக்கு சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. இப்போ தான் மஜ்பூஸ் எல்லாத்தையும் வந்து பெரிய பெரிய சஹானில் வந்து எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. இங்கே டிரைவர் ரூமு எங்கே இருக்குதுன்னு தெரியல. டிரைவர் ரூம் இருந்தாலும் டிரைவர் ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே வரலாம். இதுதான் வந்து பெரிய ஒரு தலைவலினாலும் தலைவலி, இதுதான் உங்கள் ஒரு தலைவலி. பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம், சரிங்களா?
ஏஸ் இப்போ நான் வந்து அயன் காலேஜில் இருந்து வந்துட்டேங்க. வந்துட்டு அதோட சாப்பாடு சாப்பிட வேண்டிய நேரமும் வந்துருச்சு. சோத்தை போட்டேன், பருப்பு குழம்பு வந்துருச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு இப்போ வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இனி வந்து லைட்டை அமர்த்திட்டு போயிட்டு அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான். அது போக ஒரு குட் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம போ அதாவது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இல்லை, ரெண்டு மாதமாக போராடிக்கிட்டு இருந்த பணம் நாற்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி நான்கு ரூபா நம்மளுடைய அக்கௌண்ட்டில் திருப்பி கிரெடிட் ஆயிருச்சு. அது எந்த அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, என்னுடைய என்ஆர்ஐ அக்கௌண்ட்டில் இருந்து தான் நான் அனுப்புனேன். ஆனால் அவங்க வந்து அந்த பணத்தை வந்து என்ஆர்ஐ அக்கௌண்ட்டுக்கு அனுப்ப முடியாது. அதனால் அதே பேங்கில் நான் வந்து ரெண்டு அக்கௌண்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, என்ஆர்இ என்ஆர்ஓ. இந்த என்ஆர்இ அக்கௌண்ட்டில் இருந்து இந்த என்ஆர்ஓ அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுட்டாங்க கைஸ். நமக்கு வந்து இன்றைக்கி ஈவினிங் ஒரு five o'clock five thirty அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்து கிரெடிட் ஆயிருச்சு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பா ரெண்டு மாதமாக போராடி இப்போ தாண்டா வந்து அப்பா நமக்கு வந்து கெ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. அந்த மெசேஜை பார்த்துட்டு நான் வெளியில் வர்றேன். கரெக்டாக அந்த பேங்க்கில் இருந்து அந்த பேங்குக்காரவங்க வந்து நமக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, சார் உங்களுடைய பணம் வந்து உங்களுக்கு என்ஆர்ஓ அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆயிருச்சு, ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நான் வந்து இதில் வந்து என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்த ரெண்டு மாதம் வரைக்கும் நான் போராடி நான் ஆர்பிஐயில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆர்பிஐயில் இருந்து அந்த பேங்க் வந்து அவங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பிரச்சனையை கிளியர் அதாவது சால்வ் பண்ணி நம்மளுடைய பணத்தை நம்மளுடைய அக்கௌண்ட்டில் போடுறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப உதவி இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எப்படி உங்களுக்கு என் ஆர்பிஐ தான் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இப்போது நான் வந்து ஆர்பிஐயில் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். அதாவது ஆர்பிஐயில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பேங்க்கோடைய மேனேஜர் தான் சொன்னார், நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆர்பிஐயில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இதுக்கு மேலே எங்களால் வந்து இது பண்ண முடியலை, ஸோ அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு எட்டு நாள் தாங்க இருக்கேன், ரொம்பலாம் இல்லை, ஒரு எட்டே நாள் தான் இருக்கேன். அப்போ ரிஜிஸ்டர் பண்ணினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எட்டாவது நாள் எனக்கு ஒரு மெசேஜ் பேங்க்ல இருந்து ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி வந்து உங்கள் பணம் நாற்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாலு ரூபா திருப்பி பெற இது திருப்பி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு மெசேஜ். அப்போ நானும் வந்து அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், அந்த காசை எடுத்து எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பணுமோ அந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டாச்சு. ஆனால் நான் வந்து திருப்பி நான் வந்து மீண்டும் மீண்டும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ சில இதுகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குன்னு அஃபிஷியல் அப்ளிகேஷன்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் நான் அனுப்புனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பேங்கோடைய அஃபிஷியல் வெப்சைட் அஃபிஷியல் அப்ளிகேஷன் வழியாக தான் நான் வந்து பணத்தை அனுப்புனது. ஆனால் பணத்தை அனுப்பும்போது அங்கே வந்து என்ன நடந்துச்சுனாக்கா அவங்களுடைய அஃபிஷியல் அப்ளிகேஷனே அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு ஓப்பன் பண்ணாலும் ச சம்திங் எரர் ஒன்று வருது. நம்ம அதாவது பின் நம்பரை போட்டு ஓப்பன் பண்ணாலும் சம்திங் எரர்னு வருது. ஆனால் சில ப்ரைவேட் பேங்கில் உள்ள அஃபிஷியல் அப்ளிகேஷன் இருக்குது, அதை போய் ஓப்பன் பண்ணோடனே டக்கு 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 டக்குன்னு வேலை ஆகிக்கிட்டே இருக்குது. அங்கே சார்ஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இங்கே சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளவுதான். மற்றபடி வந்து ஆனால் அந்த ப்ராசஸிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பேங்கில் ஃபாஸ்ட்டாக இருக்குது, இதில் வந்து ஸ்லோவாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னையை பொறுத்தளவு இதுதான் பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து இப்போ நாற்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாலு ரூபான்னு சொல்லும்போது அமௌண்ட்டு பெருசாக இருக்குது இல்லையா? நம்ம வந்து அது வந்து ஒரு நகைக்கு நம்ம வந்து கட்டி வச்சுருக்கிறோம். அந்த நகைக்கு கட்ட வேண்டிய பணம், அந்த பணம் அந்த பணம் டிலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லாமல் அப்போ அந்த ரெண்டு மாதத்துக்குரிய இதுகளை பாருங்கள், அவர் யோசனை பண்ணிக்கிங்க. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, ஸோ நான் சொன்னது தான் நீங்கள் வந்து எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து கவர்மெண்ட் பேங்கை வந்து நான் குறை சொல்லவே இல்லை. அதுவும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களால பண்ண முடியாதான் பண்ணுவாங்க. பட் அங்கே வேலை பார்க்குறவங்க தான் கொஞ்சம் அலட்சியமாக இருக்கிறாங்க. மற்றபடி பேங்கு எல்லாமே ஓகே. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் நல்லா ப்ராசஸ்ஸு எல்லாம் நல்லா அவங்க உள்ள வேலை பார்க்குறவங்க கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா எல்லாமே நல்லா நடக்கும். சரிங்களா? அவ்வளவுதான். நான் வந்து எந்த குறைகள் எந்த இதுவும் சொல்லலை. எல்லாமே எல்லாமே நல்லபடியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு, வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி இது பண்ண முடியாத பட்சத்தில் நமக்கு வந்து இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு கைஸ். அவ்வளோதான். நமக்கு வந்து இப்போ போயிட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு போய் படுத்து தூங்க வேண்டியதான். மறக்காமல் நம்ம syed view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.